2005ல வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து மதுரையில வந்து ஒரு மாநாடு நடத்தினார். அப்போ வந்து அந்த டைம்ல அந்த மாநாடு வந்து பெருசா பேசப்பட்டது. அதே இடத்துல 20 வருஷம் கழிச்சு, அதாவது துப்பாக்கி படத்துல வர டைலாக் மாதிரி 20 வருஷம் கழிச்சு அவங்க தம்பி வந்துட்டான்டா அப்படின்ற மாதிரி ஒரு வேற லெவல் ஒரு மாநாட்டை வந்து நடத்தியிருக்காரு நம்ம TVK தலைவர் விஜய் அவர்கள். இந்த மாநாடு வந்து தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் மட்டும் இல்ல, இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல்வாதிகளையும் உற்று நோக்க வைக்குது. விஜய் அவர்கள் வந்து இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டாரு நடிக்க மாட்டாருன்ட்டு ரொம்ப கஷ்டமா சொல்லிட்டு இருக்காங்க. படம்லாம் நடிக்க தேவையில்லைங்க, வருஷத்துக்கு இது மாதிரி ஒரு மாநாடு நடத்தினாலே போதும், வேற லெவல் பிளாக் பஸ்டர் தான். அது வந்து படத்துல வந்து ரீலா பேசுறது அதுல வந்து இல்ல. பாருங்க, ரியலா வேற லெவல்ல ஸ்பீச், என்ன ஒரு எனர்ஜி, என்ன ஒரு ஆக்ரோஷம், என்ன ஒரு ஸ்பீச், வேற லெவல்ல பண்ணிட்டாரு தளபதி அவர்கள். சந்திரமுகில சொல்லுவாங்க இல்லையா, முழுசா சந்திரமுகி ஆகிக்கிறோம் கங்காவை பார். சோ அதே மாதிரி நம்ம விஜய் அவர்கள் வந்து முழுசாவே அரசியல்வாதியே ஆயிட்டாரு. ஸோ மேலும் இந்த மாநாட்டை பத்தி விவரிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ விஜய் சார் வந்து முத முத ஒரு கதையில இருந்து ஆரம்பிக்கிறார். சிங்க கதையில இருந்து ஆரம்பிச்சு தளபதியை வந்து தேர்ந்தெடுக்கிற விஷயம் அது வரைக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இந்த ஸ்பீச் கொடுக்குறாரு. ஸோ இந்த ஸ்டார்டிங்ல வந்து சிங்கம் கதை வந்து பேசுறாரு. ஸோ சிங்கத்து கதத்துல வந்து சிங்கம் வந்து சாதாரணமா ஒரு விஷயத்த தொடாது, தொட்டா விடாது அப்படின்ட்டு சினிமா டைலாக் மாதிரியே பேசுறாரு. இதுல வந்து என்ன ஒரு அரசியல் உள்நோக்கு இருக்குன்னா, சில ரெண்டாவது நிலை கட்சிகள்லாம் இருக்கு, அதாவது தேமுதிக, பாமக, விடுதலை சிறுத்தைகள். ஸோ அது மாதிரி, அது மட்டும் இல்லாமல் முக்கியமா சீமான் கட்சி. ஸோ இதெல்லாம் வந்து பேரே சொல்லலை, ஆனா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு. இதுல பேர் சொன்ன கட்சிகள் யார் யாருனாங்க, டிஎம்கே, ஏடிஎம்கே, பாஜக, இந்த மூணு கட்சியை தான் வச்சு செஞ்சாரு. பேரை சொல்லி அடிச்சாரு, மற்றதெல்லாம் சொல்லாமலே அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு. இதான் உண்மை. இந்த ஸ்பீச்சை கேட்டு அங்கங்க வந்து வயிறுலாம் எரியும் சில பேருக்கு, என்னடா ஆளு இப்பெல்லாம் பேச மாட்டானே, இப்பெல்லாம் பேசிட்டானே, இந்த பக்கம் போயிடுவாங்களோ அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்து வயிறுலாம் எரிஞ்சிட்டு இருந்தாலும், விஜய் அவர்கள் வந்து இதை வந்து கரெக்டா சிந்திச்சு சூப்பரா காய் நகர்த்திருக்காரு. என்ன விஷயம்னாக்கா, சிங்க கதைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மதுரையின் பெருமையை பேசிட்டு மதுரையில வந்து ஃபேமஸான ஒரு ஆள் யாருன்னு பார்த்தா எம்ஜிஆர் அவர்கள். ஸோ அவரை பத்தி பேசிட்டு அதே பண்பு உடையவர் வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் அப்படின்ட்டு பேரை சொல்றாரு. ஸோ இதுல என்ன காய் நகர்த்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏடிஎம்கே, முக்கியமா ஏடிஎம்கே பத்தி பேசுறாரு. அந்த ஏடிஎம்கே கட்சியை வந்து யார் வழிநடத்துறாங்க, எப்படி போகுதுன்றதே தெரியல. அது ஒரு உண்மை. இந்த கட்சியை வந்து இது வரைக்கும் எப்படி நடத்திட்டு இருக்காங்க, அந்த ஒரு கட்சி இருக்கு இப்போதைக்கு இருக்குதான்றது டவுட்டாவே இருக்குது. ஸோ அந்த நிலைமையில இருக்கும்போது ஸோ அந்த கட்சியோட தொண்டர்கள் மற்றும் விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசுறாங்க. அந்த தேமுதிக அந்த தொண்டர்கள் மற்றும் மற்ற கட்சி எல்லாமே செஞ்சு மற்ற எல்லா கட்சியில இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்களாம் பாத்தீங்கன்னாக்கா என்னடா நம்ம கட்சி இப்படி இருக்கு, யாரும் சரியில்லையே அப்படின்ட்டு ஒரு மனநிலைமையில தான் இருக்காங்க. ஸோ அது மாதிரி யாரெல்லாம் சூப்பரா தூண்டில் போட்டு எழுதுறாரு. எப்படின்னாக்கா, இந்த பேரெல்லாம் சொல்லும்போது அவங்க வந்து ஆஹா நம்ம தலைவர் மாதிரியே ஒரு ஒருத்தர் வராரு ஸோ அப்படின்ற மனநிலைமையில வந்து மதில் மேல இருக்கிற பூனை மாரி இருப்பாங்க அவங்க தொண்டர்கள்லாம். ஸோ இப்படி இவர் பேசுறதை பார்த்துட்டு நம்ம தலைவருக்கு அப்புறம் இவர் தான் அப்படின்ட்டு அந்த கட்சியில இருக்கிறவங்களாம் இந்த பக்கம் வந்துருவாங்க. ஸோ அதுதான் சூப்பரா அவரு காய் நகர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பிஜேபி வச்சு செஞ்சுட்டாருல. மோடி அவர்களே சொல்லுங்கள் என்று கச்சத்தீவு மீட்பை பத்தி பேசுறாரு, மீனவர்கள் பிரச்சனை பத்தி பேசுறாரு, நீட்டு தேர்வு மட்டும் அடிக்கிட்டே போகலாம். இதுல வந்து சில விஷயம் இதுல வந்து என்னன்னாக்கா கச்சத்தீவு மீட்பு அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும் பேசுபொருளா இருக்கு. இது வந்து நீங்க காங்கிரஸை பத்தி பேசல, ஏன்னா அவங்க சைட்ல தான் கொடுத்தாங்க, நீங்க எங்களை மட்டும் குறை சொல்றேன். அவங்க கொடுத்துட்டாங்க, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. அவங்க இப்ப இருக்கிற தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி இருக்குதா இல்லையானே தெரியல. ஒண்ணு கொடுத்தவங்களை பத்தியே குறை சொல்றது போது நீங்க தான் அதிகாரத்துல இருக்கிறீங்க. அதான் மத்தியில இருக்கிற மோடி அவர்கள் தான் அதிகாரத்துல இருக்கிறாரு, மாநில மத்தியில ஆளுகிட்டு இருக்காரு. சோ அவங்க கிட்ட சொன்னாதான் மீட்டு கொடுப்பாங்க. சோ அதை விட்டுட்டு ஒண்ணு கொடுத்தவனையே போயிட்டு கேட்டுருந்தா என்ன அர்த்தம்? அதனால உங்களை கேட்கறாங்க. இதுக்கு வேற சப்போர்ட் வேற, நீங்க வந்து அரசியல் வந்து தெரிஞ்சதுதான், வரலாறு தெரிஞ்சிருக்கான்ட்டு வேற கேள்வி கேட்கறாங்க. அதே நேரத்துல நீங்க இருக்கிறீங்க ஐயா, நீ உங்களை தான் கேட்பாங்க, நீங்க வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து இந்த ஃபிஷர்மேன் பிரச்சனை நிறைய வருது. ஒண்ணு கொடுத்தவனே அவன் கொடுத்துட்டு அவன் எங்க போனானே தெரியல, ஆளே காலி. அதாவது காங்கிரஸ் தான் சொல்றேன், அந்த ஒரு கட்சி இருக்குதா இல்லையானே நம்மளுக்கு தெரிய மாட்டேது. ஒண்ணும் அந்த கட்சியை வந்து நீங்க அவங்க மேல குற்றம் சொல்ல, அவங்க சில குற்றம் சொல்றன்றது சுத்த வேஸ்ட். ஏன்னா நீங்க அதிகாரத்துல இருக்கிறீங்க, உங்ககிட்ட கேட்கறாங்க, அதுதான். அது மட்டும் இல்லாம அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஎம்கே வந்து பொல பொலன்னு பொழந்துட்டாருல. ஏன்னா டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு வேற எந்த கட்சியும் சொல்லல. இது வந்து எப்படின்னாக்கா நம்மளை பத்தி அதாவது விஜய் அவர்களை பத்தி பேச வைக்கிறாரு. அதாவது எதிர்கட்சி, அதாவது ஏடிஎம்கே, பிஜேபி, டிஎம்கே இவங்கெல்லாம் வந்து விஜய் இப்படி பேசுறாரு, விஜய் வந்து விஜயை பத்தி பேசினாக்கா இன்னும் ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனாலதான் வந்து சூப்பரா காய் நகர்த்தி இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாரு. ஸோ நல்லா இருக்கு இந்த மூவ். போன மாநாட்டுல இது மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்ட்டு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு காதுல வாங்காம மக்களோட குறைகளை மட்டும் கேட்கணும், அதை மக்களோட பிரச்சனையை மட்டும் பார்த்துட்டு அவங்களோட நலத்திட்டத்தை மட்டும் பார்க்கணுமே அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொன்னார். இது வந்து 100க்கு 100 உண்மை. இது வந்து டிவிகே தொண்டர்கள் நீங்களும் வந்து எடுத்துக்கணும். சரி, என்னன்னாக்கா இன்னும் சின்ன பசங்க மாதிரி போயிட்டு நான் தான் பெரிய ஆளு, நீங்க எல்லாம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல பெரிய பெரிய ஆளு, எங்க கலெக்ஷன் தான் பெரிய ஆளு, ஃபர்ஸ்ட் இயர் எங்க கலெக்ஷன் தான் பெருசுன்ட்டு நீங்க சண்டை போடுறது சுத்த சுத்த வேஸ்ட். நீங்க சண்டை போடுறது வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி அந்த அளவுக்கு வந்து சண்டை போட்டிருக்கோம். ஒன்னும் சின்ன பசங்க மாதிரியே இங்க சண்டை போடு, அதை தான் சொல்ல வர்றாரு நம்ம விஜய் அவர்கள். எதிரிகள் 1000 பேசுவாங்க, 1000 குறை பேசுவாங்க, அதெல்லாம் விட்டுட்டு நலத்திட்டங்களை மட்டும் பார்த்தா நாம வந்து கட்சியை வந்து வளர்க்கலாம் அது சொல்றாரு. ஸோ அதை மாதிரி வந்து பின்பற்றுவீங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இந்த விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா சொல்லணும், தொண்டர்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்கா சொல்லணும். டிஎம்கே ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கிள் அங்கிள்ன்ட்டு பேசுறாரு. ஸோ அது வந்து நம்மளுக்கு தப்பாவே தெரியல. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அவர் வந்து பழக்கமா இருக்கலாம். ஸோ அந்த அப்ப வந்து அங்கிள் அங்கிள் கூப்பிட்டு பழக்கமா இருக்கலாம். ஸோ அந்த உரிமையில தான் பேசுறாரே தவிர அது வந்து தவறாக நம்ம சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது.
டிஎம்கேவோட பிரச்சனைகள் நிறைய சொன்னாரு. நீங்களா எலெக்ஷன் வந்து இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னா இது வரைக்கும் எதுவுமே பண்ணல அப்படின்ட்டு குற்றச்சாட்டு நிறைய வச்சாரு. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொண்டதுதான். அது மட்டும் இல்லாம கடைசியா வந்து ஒரு பாயிண்ட் சொன்னாரு. இந்த விதை நெல்லை வச்சு ஒரு கதை சொன்னார். இந்த விதை நெல்லை வச்சு கதை சொல்றது வந்து முத முத பாத்தீங்கன்னா நம்ம சீமான் அவர்கள் தான் ஒரு மீட்டிங்ல சொன்னார். அது ஒரு சீமான் கட்சிக்காரங்க வந்து கேக்குறாங்க, எங்க அண்ணனை பார்த்தா காப்பி அடிச்சாரு, எங்க அண்ணனை பார்த்து தான் காப்பி அடிச்சாருன்ட்டு. இந்த சீமான் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா என்னோட தம்பின்ட்டு ஒத்துக்கிட்டாரு. ஸோ அண்ணனோட விஷயத்த எடுத்து சொல்றது வந்து தப்பே இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்ச தப்பே கிடையாது. ஏன்னா உண்மையாக தான் எடுத்து பேசுறாரு. ஏன்னா அந்த நெல்லோட கதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ஸ்ரீலங்கன் பிளாக்ல வந்து சிங்கம் வந்து கையில வந்து எதுக்கு கத்தி வந்துச்சு அப்படின்ட்டு ஒரு சின்ன கதை வந்துச்சு. ஸோ அதுல இருந்து தான் வந்து அதுல வந்து ரோஜா செடியை வந்து விதை வச்சாங்க. அந்த ரோஜா செடியை வந்து வளர்த்து விட்டவங்க தான் இந்த நாட்டோட ராணி ஆகணும் அப்படின்ட்டு ஒரு கதை. ஸோ அதுல இருந்து மீம்ஸ் எடுத்து தான் விவசாயிகள் மாரி வச்சு சீமான் அவர்கள் வந்து கதையை உருவாக்குனாரு. ஸோ அதை தான் எடுத்து விஜய் அவர்களும் பிகில் படத்துல மாதிரி இந்த டைலாக் நம்ம செட் ஆகுதுன்ட்டு ஆட்டோமேட்டிக் எடுத்துட்டாரு. அதாவது கதை சொல்றது பிரச்சனை இல்லை, யாரு கதை சொல்றாங்க, எப்படி மக்களிடம் சேருது, அதுதான் வந்து நீங்க வந்து பார்க்க போடணும். ஸோ விஜய் அவருக்கு வந்து அந்த தகுதி இருக்கு. ஸோ சூப்பரா அழகா பேசி முடிச்சிருக்காரு இந்த மாநாட்டை. ஸோ பல பேர் வந்து இந்த மாநாட்டுல வந்து இது சரி கிடையாது, அது சரியில்லை, தண்ணி சரியா வரல, சேர வச்சுட்டாங்க, பல குற்றச்சாட்டு விடுவாங்க. ஸோ உங்களுக்குலாம் என்ன ஒரு பதில்னாக்கா, இந்த மாநாட்டுல எந்த கட்சி மாநாடு எடுத்தாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே மாநாடு நடந்துச்சு. ஸோ சாப்பாடுலாம் போட்டு ரொம்ப வீணாக்குனாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இது இவங்கெல்லாம் வந்து கேள்வி எப்படி இப்படி தண்ணி வரலன்ட்டு எப்படி நாக்கு கூசாம எப்படி கேட்கறாங்கன்னே தெரியல. ஏன்னா இவங்க மட்டும் இல்லை, டிஎம்கே சில மீட்டிங் இருந்தாலும் பக்கத்துல கரும்புகளை போயிட்டு உடைக்கிறது, மாங்காய் போய் திருடுறது, சரக்கு அடிச்சுட்டு வர்றது, அப்புறம் வந்து கடையில போயிட்டு தகராறு பண்றது, எல்லா கட்சியிலும் இருக்கு இந்த பிரச்சனை. இதெல்லாம் வந்து மேற்கொண்டு வராம இருக்கணும், எப்படின்ட்டு தடுக்கணும். ஏன்னா இத்தனை வருஷமா ஆண்டுட்டு இருக்காங்க, இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு மாநாடு எப்படி நடத்தணும்ன்ற விஷயமே உங்களுக்கு தெரியல. சோ இதுதான் ரெண்டாவது மாநாடு இப்பதான் எடுத்திருக்காரு. அதுக்காட்டி வந்து ஒரு குறை சொல்றதுக்கு மட்டுமே சில பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா பார்ப்போம் அடுத்தடுத்த நகர்வுகளை அவர் எப்படி பண்றாரு. ஏன்னா நம்ம மக்களை வந்து நேரடியாக சந்திக்க போறேன் அப்படின்ட்டு விஷயம்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வரவேற்கிறதுக்கு தகுந்தது. ஸோ பிஜேபி சைட்ல வந்து ஒருத்தர் சொன்னார், 6 மணிக்கு மேல வந்து இவர் வந்து பேச மாட்டாரு, போயிட்டு அடிப்பாரு அப்படின்ட்டு ஒரு மீட்டிங்ல சொல்லியிருந்தாரு. ஸோ இதுக்கெல்லாம் பதில் அளிக்கணும் விஜய் அவர்கள். கண்டிப்பா வந்து 6 மணிக்கு மேல நான் அப்படி கிடையாதுன்ட்டு ஒரு மீட்டிங் வச்சு, ப்ரெஸ் மீட்டிங் வச்சு கரெக்டா பேசணும். ஸோ இதெல்லாம் இது மாதிரி விஷயங்கள்லாம் விஜய் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தணும். மற்றும் ப்ரெஸ் மீட் கண்டிப்பா ப்ரெஸ் மீட் வைக்கணும். ப்ரெஸ் மீட் சீக்கிரமா வைக்கணும்ன்றதுதான் நம்மளோட கருத்து. மேற்கொண்டு இந்த கட்சி எப்படி வளர்ப்பாருன்றத அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய்.